MGR நாடோடி மன்னன் படத்தை முத முதல்ல தயாரிக்கிறாங்க. டைட்டில் சாங்கே என்னது? செந்தமிழே வணக்கம், கவிஞர் முத்துக்குத்தன் எழுதிய பாட்டு. தன்னுடைய படம் பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாரு, இவர் துட்டு போட்டு தயாரிக்கிறாரு. படத்தை மசாலா படமாக தயாரிச்சா தானே ஓடும் அப்படி நினைக்கல. படத்தினுடைய டைட்டில் சாங்கே செந்தமிழே வணக்கம். எத்தனை படங்கள்ல படத்தில் டைட்டில் சாங்லேயே கிளப் டான்ஸ் போட்டிருக்காங்க. இன்னும் எத்தனை படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் எம்ஜிஆர் ஏன் தமிழுக்கு அங்கே கொடி பிடித்தார்? அது மட்டும் இல்லைங்க, நாடோடி மன்னன் படத்திற்கு பிறகு பொன்னியின் செல்வன் காவியத்தை தான் படம் எடுக்க எம்ஜிஆர் நினைச்சாரு. அதனால் அந்த உரிமையை வாங்கி வச்சாருன்னா பொன்னியின் செல்வனை எப்படி படித்திருப்பார், எப்படி அவர் உள் வாங்கி இருக்கிறார் பாருங்க. அதிலும் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்த கேரக்டர் வந்தியத்தேவன் கேரக்டர். அது மட்டுமா, சிவகாமியின் சபதம் அதையும் எவ்வளவு படித்திருந்தால் சிவகாமியின் சபதத்தையும் எம்ஜிஆர் படமாக்க நினைச்சிருக்காரு. அந்த ஒரு ஆசையை தீர்க்கத்தான் டைரக்டர் சங்கர் டைரக்ஷனில் கலங்கரை விளக்கத்தில் எம்ஜிஆர் பொன்னெழில் பூத்தது புதுவானில் அந்த பாட்டில் எம்ஜிஆர் நரசிம்ம பல்லவன் வேடத்தில் தோன்றியிருப்பார். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் சிவகாமியின் சபதம் கதையை நான் படமாக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் டைரக்டர் சங்கரோடு விவாதித்த அந்த காலகட்டங்கள் தான் இவர் எம்ஜிஆரை வைத்து கலங்கரை விளக்கம் என்கின்ற படம் உருவாகுவதற்கும் அதில் பொன்னெழில் பூத்தது புதுவானில் என்கின்ற பாடலில் எம்ஜிஆர் என்கின்ற நாயகனை அந்த கனவு காட்சியில் நரசிம்ம பல்லவனாகவே அப்படி அவதரித்து வருவதாக. ஆக எத்தனையோ தமிழ் இலக்கியங்களை படித்தவர்.